Hi friends, welcome to our channel.
நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி நிறைய ஸ்னெயில்ஸோட தொல்லை தாங்கலை, நிறைய இலைகள் எல்லாம் பரவ ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுக்கு மேலே வந்து விட்டுட்டோன்னா ரொம்ப பிரச்சனை ஆகிடும் சொல்லிட்டு நான் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் இது ரொம்ப பெரிய ப்ராசஸ்ஸுங்க, அவ்வளோ ஈஸியாக பண்ண முடியலை என்னால். என்னென்னா ஒவ்வொரு செடியுமே செக் பண்ணிவிட்டு அந்த ஒவ்வொரு பாட்லேயும் பார்த்தீங்கன்னா முட்டை, அந்த பாட்டோட சைடில் பாட்டமில் எங்கெங்கெல்லாம் முட்டை வைக்கணுமோ இந்த நத்தை வந்து முட்டை வச்சிருக்கு. அப்புறமும் ஒவ்வொரு லீவ்ஸ் எல்லாமும் செக் பண்ணிவிட்டு, ஸோ இது ரொம்ப பெரிய ப்ராசஸ். எப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து எல்லா தண்ணியும் எடுத்துகிட்டு இந்த தண்ணி பார்த்திங்கன்னா மற்ற செடிகளுக்கு அவ்வளோ நல்லது. மீன் கழிவுகள்லாம் இருக்கிறதுனால இது ஒரு நல்ல உரம்தான். பாருங்கள், நான் இந்த டப்பில் வந்து நாட்டு மீன் விட்டுருந்தேன். ஒரு டப்பில் நாட்டு மீனும் இன்னொரு டப்பில் வந்து நம்ம நார்மல் கப்பீஸு இதெல்லாம் தான் விட்டுருந்தேன். ஸோ தண்ணியெல்லாம் எடுத்த பிறகு அந்த சேறு எப்படினாலும் சேறு மண்ணெல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதில் இந்த ஸ்பாஞ்சு இருக்கும் பாருங்கள், அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. முடிஞ்ச அளவுக்கு தண்ணியெல்லாம் எடுத்துட்டு இந்த ஸ்பாஞ்சை வச்சு ஃபுல்லாக சக் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து நார்மல் தண்ணி ஃபில் பண்ணி விட்டுட்டேன். முன்னத்த நாள் ஃபில் பண்ணி முடிச்சுட்டு அந்த வேலையை முடிச்சுட்டேன். இங்கே இருக்கிறத தூக்கி அங்கே வச்சுட்டு, ஸோ இந்த மாதிரி மாற்றி வச்சு நான் ஈஸியாக க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ அந்த டப்பில் பார்த்தீங்கன்னா நாட்டு மீன் தான் விட்டுருக்கேன். ஏன்னா கப்பீஸ் இதெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா சாக ஆரம்பிக்கிற மாதிரி தெரியுது எனக்கு. இந்த டப் செட் ஆகலை, கப்பீஸ்க்கு செட் ஆகலை. அதனால் இந்த சைடில், ஐ மீன் ரைட் சைடில் இருக்கிற டப்பில் வந்து ஒரு 6-7 மீன் விட்டுருந்தேன், நாட்டு மீன். அதில் இருக்கிறத தூக்கி இதில் 2-3 போட்டாச்சு. இப்போ பாருங்கள், தண்ணி வந்து நைட்டு ஃபில் பண்ணி வச்சுட்டேன். டைம் பத்தலை. ஸோ அதனால் தண்ணி ஃபில் பண்ணி வச்சுட்டு உங்கள்கிட்ட அந்த மீன்லாம் காமிக்கலான்னு சொல்லிட்டு தான் வச்சுருக்கிறேன். பாருங்கள், இது பேரெலாம் நமக்கு தெரியாது. ஏரியிலையோ கிணத்துல கிடச்சிதுன்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. ஸோ இவன் இந்த டப்லேயும் இதே விட்டாச்சு. இதுக்கு மேலே பிரச்சனை இல்லை, ஏன்னா கப்பீஸு தான் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிடுது. இந்த நாட்டு மீன் அழகாக வந்து இருந்துக்கிறாங்க. அங்கே பாருங்கள். ஸோ நான் செடியெல்லாம் வைக்கிறதுக்கு முன்னாடி இவங்களை காமிக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் செடி சரி நாளைக்கு மார்னிங் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு ஈவினிங்ஸ் வைக்கல. பாருங்கள், சரியான உஷார் பசங்கங்க இவன். எப்படின்னா கூட ஏமாற்றி பிடிச்சிடலாம் அந்த கப்பீஸ் எல்லாம் கூட. இவனுங்க ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டு. நான் இந்த சைடு நிற்கிறேன்னு சொல்லிட்டு எவ்வளோ உஷாராக அந்த ஓரமாக போய் நிற்கிறானுங்க பாருங்கள். ஆனால் ஒரு அழகுங்க. நான் அவனோட கண்ணை பார்த்தீங்கன்னு வைங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குது. சீக்கிரம்லாம் பிடிக்க முடியல, அதுதான் ஒரு பெரிய இதாக இருந்துச்சு. இப்போ நான் பிடிக்கலாம், இன்னும் 2 பிடிக்கலான்னு பார்த்தா வாய்ப்பே இல்லை. ஓகே, இவனுங்க இங்கேயே இருக்கட்டும். 5 மீன் இருக்குது, அவனுங்கெல்லாம் செட்டாகவே சுற்றிட்டு இருக்கானுங்க. சரி, அவனை ஏன் பிரிக்கட்டும். அதில் ஒரு 2-3 மீன் போதும், கிடைச்ச பிறகு நம்ம வேணால் விட்டுக்கலாம். ஸோ இனி வந்து மறுபடியும் மல்டி பெட்டல் வெரைட்டியெல்லாம் தூக்கிட்டு வந்து இந்த டப்பில் வைக்கணும். வச்சிட்டோன்னா ஒரு பெரிய வேலை முடிஞ்சுது. இதுக்கப்புறம் தான் நான் சென்டர் டப்பு க்ளீன் பண்ணணும். என்னால் ஒரு ஒன்று ரெண்டு மீன் செத்து போகிறதே என்னால் பார்க்க முடியல. ஸோ அதுக்காக எவ்வளோ இதுனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சரியான வேலை தான் 2 நாளாக. பாருங்கள் என்ன ஒரு ஓட்டம் பாருங்கள். நான் இங்கே வந்தால் அங்கே போகிறதும், அங்கே வந்தால் இங்கே ஓடுறதும். இவனுங்க ஒரு கலர் தான். அந்த கண்ணு பார்த்தீங்கன்னா க்ளோஸ்அப்பில் அவ்வளோ அழகாக இருக்குது. என்னால் எடுக்க முடியல. என்னென்னா நான் பக்கத்தில் ஓடினாலே ரொம்ப தெரிச்சு இங்கே அங்கேயே ஓடுறானுங்க பயந்துட்டு. ஸோ அதனால் நான் போகல. இது ரொம்ப குட்டியாக தான் கொண்டு வந்து விட்டுருந்தேன் நான். பெரிய பெரிய மீன்லாம் வந்து எகிரி குதிக்குது, இல்லைன்னா செத்து போயிடுது. ரொம்ப பெரிய மீன் வந்து ஏன்னா ஏரியில் கிணத்துல ஜாலியாக இருந்துட்டு இதில் வந்து கஷ்டப்படுறானுங்க. அதனால் குட்டி சைஸில் இருக்க மீனாக இருந்ததுன்னா விடுங்க, பரவாயில்ல. இது கூட பெரிய சைஸ் தான். நான் குட்டியாக தான் கொண்டு வந்து விட்டுருந்தேன். பட் இப்போ கொஞ்சம் பெரிய சைஸில் ஆயிட்டானுங்க.
ஒரு வழியாக அந்த சைடில் இருக்க மல்டி பெட்டெல்லாம் கொண்டு வந்து நான் இந்த டேங்க்குக்கு இப்போ வந்து மாற்றிட்டுருக்கேன். எப்படியும் இந்த மாதிரி பிரித்து வச்சுக்கிட்டோன்னா தான் நமக்கு கொஞ்சம் ஞாபகத்தில் இருக்கும். நான் என்ன பேசினேன்னு எனக்கு தெரியல. அவ்வளோ டயர்ட்லேயும் உட்காந்து அவனுக்கிட்ட கோவமா என்ன பேசினேன்னு எனக்கு தெரியல. எனக்கே இப்போ பார்த்தா சிரிப்பு வருது பாருங்கள். அப்படியே இது முடித்து வைக்கிறதுக்குள்ளே இடுப்பெல்லாம் ரொம்ப பெண்டு கழண்டுருச்சு எனக்கு. டு பி ஹானஸ்ட் வந்து நம்ம என்னதான் நம்ம ஈடுபாடோடு செஞ்சாலும் கூட ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஸோ இனிமேல் முடிஞ்ச அளவுக்கு இந்த நத்தையை வந்து வரவிடாமல் அப்பப்போ தடுக்கிறது தான் பெஸ்ட்டு. அவ்வளோதாங்க, என்னோடய டாஸ்க் வந்து கம்ப்ளீட்டட். அவ்வளோதான். இன்னும் 2-3 செடிகள் வச்சுட்டோம் அப்படின்னா இந்த டப்பும் நமக்கு கிளியர் ஆகிடுச்சு. ஒரு வழியாக 2 டப்புமே சூப்பர் க்ளீன் பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்ச நாளைக்கு நத்தைகிட்டேருந்து எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை.
அவ்வளோதாங்க. ஃபைனலாக பாருங்கள் வாட்டர் எவ்வளோ கிளியராக இருக்குது.
ஒரு குட்டி சர்ப்ரைஸ் ஒன்று கிடச்சிது. யூஸ்வலாக அந்த சீட்லிங்ஸ்லேருந்து வந்தது மிக்ராந்தா ப்ளூ தான் இருக்கும். இது வந்து கீழே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போதும்னு நினைக்கிறேன். உங்களையும் நான் டயர்டாக்க விரும்பலை. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா பாய்.